வணக்கம் தோழா தோழிஸ், நீங்கள் பார்க்குறது maravan playz. இன்றைக்கி நம்ம Minecraft Survival Series-இல் ரெண்டாவது எபிசோடில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மைன் பண்ண போகிறோம். ஏன்னா Iron ரொம்ப தேவையாக இருக்குது. அதனால் மைன் பண்ணி ஆர்மர், அடுத்தது வெப்பன்ஸ், டூல்ஸ் இதெல்லாம் நம்ம கிராஃப்ட் பண்ண போகிறோம். வாங்க நம்ம மைன் பண்ணலாம். அண்டர் கிரவுண்டில் போக போக இருட்டாக இருக்குது, அதனால் டார்ச்சு கிராஃப்ட் பண்ணிடுவோம். நம்ம இப்போ பெரிய ஒரு மைனை பார்த்துட்டோம். அண்டர் கிரவுண்டில் இருக்க பெரிய மைன். கீழே ஸ்கெலிட்டன் க்ரீப்பர்லாம் இருக்குது. கீழே போய் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. வாங்க போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் பில்லர் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம இப்போ கீழே இறங்க போகிறோம். ஏன்னா அதுதான் சேஃபாக இருக்கும். கீழே போகிறதுக்கு முன்னாடியே ஜாம்பிஸ் எல்லாம் நம்ம இருக்கிறதுக்கு நேராக கீழே நம்மளை பார்த்துக்கிட்டு வந்து நிற்கிது. சோலி முடிஞ்சுது. நல்ல வேளை நான் வந்து செத்துட்டேன்னு நினச்சேன். ஆனால் சாகலை. கொஞ்சம் லைஃப்பில் தப்பிச்சிட்டேன். கொஞ்சம் லைஃப் இல்லை, பாதி லைஃப் இருக்குது. கவனமாக விளையாடணும்.
சம்மந்தமே இல்லாமல் க்ரீப்பர்லாம் வெடிக்குது. ஏதாவது கிளிச் மாதிரியா இது? இப்படி வெடிக்குமா? நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, என்னென்னு தெரியலையே. சொல்லி முடிஞ்சது. ஓ, இனிமேல் கீழே விழுந்த அந்த பொருட்களெல்லாம் எடுக்கணும். ஓ, கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் லைஃப் சாவக்கூடாது. செத்துட்டேன். ஓய், சாவ் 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 சாவ். ஓ, லைஃப் வர குறையுதே. ஓ, தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. அடி வாங்கிட்டு முடிச்சு முடிச்சு. இதுலையாவது ஜெயிக்கணும். ஓ, ஒன்றும் ஆகலை. இந்த தடவை இந்த தடவையாவது தப்பிக்கணும், எப்படியாவது தப்பிக்கணும், இந்த தடவையாவது தப்பிக்கணும். ஸ்பைடர் வேறு வருது. ஓகே, ஸ்பைடர் செத்துட்டு ஒரு ஸ்கெலிட்டன் வேறு இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு முடி தெரியல. தப்பிச்சிருவேன்னு நினைக்கேன். அப்படி அவன் அவனே ஷூட் பண்ணு. தப்பிச்சிட்டேன்னு நினைக்கேன், தப்பிச்சிட்டேன்னு நினைக்கேன். ஸ்கெலிட்டன் மட்டும்தான், எனி ஸ்கெலிட்டன் மட்டும்தான். ஆ, முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் லைஃப். செத்துறாத செத்துறாத. அதோ தப்பிச்சிட்டேன். ஒரு ஹாஃப் ஹார்ட்டில் தப்பிச்சிருக்கேன். வெறும் அரை பாதி ஹார்ட்டு தான் இருக்குது. ஓகே, முதல்ல போய் ஒரு லைஃப்பை ஏற்றணும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்த வேலை. ரொம்ப மோசமான நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். ராட்டன் ப்ளஸ் சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டியதாக இருக்குது. மேலே ஒரு சிம்பிள் காட்டும். அந்த சிம்பிளோட பேர் என்னென்னா அதுதான் ஹங்கர் பார்ஸ். ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த ராட்டன் ப்ளஸ் சாப்பிடும்போது அது வந்து உங்களோட ஹங்கர் லெவலை ஃபாஸ்ட்டாக கம்மி பண்ணும். அது வந்து ஒரு மூணு தான் இருக்குது அப்படின்னா, மூணு ஹங்கர் பார்ஸ் தான் மிச்சம் இருக்குது அப்படின்னா உங்களோட உங்களால் ஃபாஸ்ட்டாக ஓட முடியாது, அந்த மாதிரி ஆயிரும். ஹங்கர் பார்ஸ் ஃபுல்லாக ட்ரைன் ஆச்சு அப்படின்னா உங்களோட லைஃபும் குறையும். இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
ஓ, க்ரீப்பர் சவுண்டு கேட்குது. எங்கே க்ரீப்பர் நிற்கிதுன்னு தெரியலை. ஓ, வந்துட்டு அடிக்க முடியுமா அடிக்க முடியுமா? ஓ, மறுபடியும் லைஃப் குறைய போகுது. ஆ ஓகே, தப்பி தப்பிச்சிட்டேன். இனி அயன் போய் தேடணும். ராட்டன் ஃப்ளஷ் ராட்டன் ஃப்ளஷ் கிடச்சிருக்கு. ஜாம்பி வர வருது. சாவு செத்துப்போ. ஓகே ஓகே, அயன் கிடச்சிருக்கு நமக்கு. ஃபாஸ்ட்டாக முடிஞ்ச வரைக்கும் வேகமாக அயன் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஏரியாவை காலி பண்ணிடுவோம். என்டர்மேனை பாருங்கள், அவனை கண்ணை பார்த்தோம், நமக்கு சோலி முடிஞ்சுது. Iron iron அங்கே பார்த்தீங்க அப்படின்னா க்ளோ ஸ்குவிட் இருக்குது. இந்த க்ளோ ஸ்குவிட் வந்து ரொம்ப எல்லாம் யூஸ் ஆகாது. Item frame, sign board, potion ப பண்ணுறது இதில் மட்டும்தான் க்ளோ ஸ்குவிட் வந்து யூஸ் ஆகும். வேறு எங்கேயும் ரொம்ப எல்லாம் யூஸ் ஆகாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு அயன் எடுத்துட்டோம்னு நினைக்கும். நம்ம இப்போ எல்லா அயனையும் எடுத்து ஃபர்னஸில் போடணும். அப்போ தான் நம்மளால் ஆர்மர் டூல்ஸ் எல்லாம் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஃபாஸ்ட்டாக ஆர்மர் எல்லாம் அப்கிரேட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம ஈஸியாக விளையாட முடியும். இல்லைன்னா கொஞ்சம் காம்ப்ளி விளையாடலாம், ஆனால் கொஞ்சம் காம்ப்ளி கொஞ்சம் இல்லை ரொம்பவே காம்ப்ளிகேட்டட் ஆயிரும். ஃப்யூச்சரில் வேணும்னா நம்ம வில்லேஜர்கிட்ட ட்ரேட் பண்ணி ஆர்மர், வெப்பன்ஸ் எல்லாமே டைமண்ட்லேயே ட்ரேட் பண்ணி வாங்கி வாங்கிக்கலாம். ஹார்ட்வேர் அட்வான்ஸ்மெண்ட் வேறு கிடச்சிருக்கு. இது எது கிடைக்குதுன்னா நம்ம அயனை அயன் இங்கட்டாக மாற்றினதுக்காக. இதே மாதிரி எக்கச்சக்கமான அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது. நம்ம ஒவ்வொரு தடவையும் அந்த அட்வான்ஸ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த மாதிரி notification மாதிரி நமக்கு மேலே பாப்பப் ஆகும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அயன் எல்லாத்தையும் ஆர்மர் ஆட்டம், Iron tools, வெப்பன் ஆட்டம் மாற்றணும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கான அப்கிரேட் எல்லாம் பண்ணிட்டோம், மைன் பண்ணிட்டோம் சிறப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து எந்த மாதிரியான வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் எப்படிப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போடணும் அப்படின்னு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட்டா.